அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதியே நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப உங்களுடைய சொந்தக்காரங்களாக இருக்கலாம், உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், உங்கள் கூட பழகுனவங்களாக கூட இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களாக கூட இருக்கலாம். அவர்கள் உங்கள்கிட்ட இருந்து உங்கள் வீட்டையோ உங்கள் சொத்துக்களையோ உங்களிடமிருந்து அபகரிச்சுக்குவாங்க, கேஸு போட்டுருவாங்க, அல்லது ரவுடிசத்தை வச்சு உங்களை அடிச்சிருவாங்க, அல்லது கோர்ட்டில் இழுத்து விட்டு உங்களுக்கு நியாயம் வராத அளவுக்கு பலவிதமான பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நமது ஆலயத்தில் நமது அம்பாள் உத்தரவு கொடுத்தால் மட்டுமே காசு வெட்டி போடும் பூஜையை செய்து உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்கள் சொத்துக்களை உங்களுக்கு மீட்டு தரப்படும். அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நமது தமிழகத்திலே இந்த சொத்துக்களுக்கு தான் நிறைய பிரச்சனைகள் வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த சொத்து பிரச்சனைகள் 4 தலைமுறை 5 தலைமுறைலாம் கூட நடந்துகிட்டு இருக்குது. ஒரு தலைமுறையே முடிஞ்சு ரெண்டாவது தலைமுறை கூட நான் உங்களுக்கு தீர்ப்பாகாம இருக்குது. கோர்ட்ல வழக்குகள் நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா அவங்க கிட்ட ஒண்ணு இல்லை அப்படின்னா ரவுடிசத்தை வச்சு அடிச்சு அவங்கள துன்புறுத்தி அவங்கள்ட்ட வந்து வல்கராக கையெழுத்தை வந்து வாங்கிடுறாங்க. அதே போல வந்து வசியம் செய்து வாங்கிடுறாங்க. அதே போல வந்து இந்த இடத்து பிரச்சனை வீட்டு பிரச்சனைகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மாந்திரிகம் செய்து உங்களை அந்த இடத்துல இருக்க விடாம அந்த சொத்துக்களை வந்து அபகரிச்சிடுறாங்க. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இந்த சொத்து பிரச்சனை நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதுல நிறைய பேர் ரவுடிஸ் வச்சு வெட்டியெல்லாம் கொன்னு கூட அபகரிச்சிருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் வந்து இந்த சொத்துக்களால வந்து இன்னைக்கு நாசமாகி உட்காந்துருக்கு நம்ம தமிழகத்துல. அப்படி பார்க்குறப்ப அவங்க சொல்லுவாங்க, தெய்வம் நீயே கேளுன்னு சொல்லி தெய்வத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. அடிச்சு புடுங்கிறவன் நல்லா இருப்பான், விட்டுட்டு போனவன் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அம்பாள் வந்து சொல்லியிருக்காங்க, நம்பினோர் கைவிடப்பட மாட்டார், நான்மறை தீர்ப்பு நல்லவனுக்கும் தீயவனுக்கும் தெய்வமே காப்புன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கிறப்ப உங்களுக்கு நீங்க உங்க சொத்துக்களை வந்து அபகரிச்சுட்டு போயிட்டாங்களா, நீங்க இனி கவலை கொள்ள வேண்டாம். இந்த காசு வெட்டி போறது மூலியமா உங்க சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா நமது ஆலயத்துல வந்து நீங்க அம்பாளத்தை வேண்டும் பொழுது நிச்சயமாக உங்க பெயரை வச்சு நாங்க அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்போம். உத்தரவை கேட்டு அம்பாள் அவங்களுக்கு பூஜை செய்யலாம், காசு வெட்டி போடலாம்னு உத்தரவு கொடுத்தால் மட்டுமே உங்களுக்கு நிச்சயமாக காசு வெட்டி போடும் பூஜை செய்து தரப்படும். அப்படி செய்தால் நீங்க இழந்த சொத்துக்கள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து அடையும். அப்படி பார்க்கிறப்ப நாணயம் இது வந்து நீதியை மட்டும்தான் குறிக்கும். அந்த நீதியாகப்பட்டவர் நமது அம்பாள்கிட்ட இருக்கு. நமது அம்பாளாகப்பட்டவள் நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் பக்கம் நீதியும் தர்மமும் இருந்தால் நிச்சயமாக இந்த காசு வெட்டி போடும் பூஜை செய்து உங்கள் சொத்துக்களை உங்களுக்கு அம்பாள் திருப்பி கொடுப்பாள். ஆனால் உங்களுக்கு அது அநீதியாக இருந்தால் அம்பாள் உத்தரவும் கொடுக்க மாட்டாள். இந்த பூஜையும் நாங்கள் உங்களுக்கு செய்து கொடுக்க மாட்டோம். இந்த காசு விட்டு போடும் பூஜையாகப்பட்டது அம்பாள் உத்தரவு கொடுத்தால் மட்டுமே செய்யப்படும், கொடுக்காவிட்டால் செய்யப்பட மாட்டாது. இந்த ஆலயத்துக்கு கெட்டது கேட்டு யாரும் வர வேண்டாம். இந்த ஆலயத்தில் நாங்கள் கெட்டது செய்து தர மாட்டோம். நல்லது மட்டும் கேட்டு வாங்க. நல்லது மட்டும்தான் இந்த ஆலயத்தில் பூஜை செய்து தரப்படும். அம்மை நாராயணா.